இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இலை உதிர் காலம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட வீட்டு மாடியில் வெளியில் பாருங்க, மரங்கள் எப்படி இருக்குது பாருங்க. எப்படி இருந்து கீழே வந்து இலைகள் எல்லாம் கொட்டு கிடக்குது. மழை ஜோராக பெய்தொண்டிருக்கு. விடிய இன்றைக்கு குளிர் நிலைமையை பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 டிகிரி, 12 வரைக்கும் வரும். காற்று குறைவாக இருக்கிறதுனால பெருசாக தெரியலை. சத்தம் பாருங்க, மழையோட சத்தம் எப்படி கேட்குன்னு சொல்லி. இந்த பக்கத்து மரம் வந்து இலையெல்லாம் உதிர்ந்து போய் கிடக்கு. இந்த பக்கத்து மரம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழுத்து கொண்டிருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தாழை பாருங்க, குட்டி போட்டு சூப்பராக இருக்குது.